வணக்கம். இன்றைய நாள் முள்ளியவளை பிரதேசத்தில் போராளிகளான ஒன்று கூடல் ஒன்று நடைபெற்றது. இதில் ஜனநாயக போராளிகள் கட்சி மற்றும் மாவீரர் போராளிகள் நலன் காப்பகம் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்கம், காணாமல் போனவர்கள் சங்கம் மற்றும் பல்வேறுபட்ட போராளிகள் இன்றைய நாள் ஒரு ஒன்று கூடலை நாங்கள் இங்கு மேற்கொண்டுள்ளோம். இதிலே மதம் சார்ந்தவர்களும் இதில் பங்கெடுத்தார்கள். மற்றும் இதிலே நாங்கள் பல்வேறுபட்ட தரப்புகள் இதில் ஒன்று கூடியிருந்தோம். பல்வேறுபட்ட விடயங்கள் இதில் காணாமல் போனார்கள் தொடர்பான விடயங்கள் மற்றும் காணி தொடர்பான விடயம் மற்றும் போராளிகளின் அரசியல் ஒரு தளம் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் மற்றும் பல்வேறுபட்ட அமைப்புகள் வாழ்வாதாரம் தொடர்பான விடயங்கள் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் முதல் கட்டமாக நடைபெற்றுள்ளது. அடுத்த கட்டமாக நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்வரும் காலங்கள் இதை நடைமுறைப்படுத்துவோம்.
குடும்ப நலன் காப்பகம் இன்றைய சந்திப்பிலே அழைப்பை விட்டிருந்தார்கள். அதற்கு அமைவாக இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கிறோம். போராளிகளுக்கான ஒரு ஒருமித்த கருத்தொருமைப்பாட்டுடன் பயணிப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஆகவே அந்த விஷயத்துக்கு ஒரு எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த விடயங்களில் நாங்கள் கலந்து கொள்வதாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். போராளிகள் என்ற அந்த கட்டமைப்புக்கு உள்வாங்கப்பட வேண்டியவர்களின் போராளிகளுக்கான வரையறையை செய்யணும் என்றதையும் நாங்கள் இங்கே வலியுறுத்தி இருக்கிறோம். மற்றும்படி இன்றைய சந்திப்பானது நல்ல சுமூகமான முறையில் நடைபெற்றிருக்கிறது. இனி வரும் காலங்களில் நாங்கள் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறதுக்கான பூரண ஒத்துழைப்பை அந்த ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்குறதுக்கு நாங்கள் உடன்பாடாக உள்ளோம். நன்றி.
வணக்கம். போராளிகள் நலமுறை சங்கம் யாழ் மாவட்ட செயலாளர்.
இந்த இன்றைக்கு தண்ணீர் வீட்டில் நடந்த இந்த ஒன்று கூடலில் போராளிகளாக பயணித்திருக்கிற அனைவரையும் ஒரு பொருள் ஒரு தளத்துக்குள்ள கொண்டாடுறதுக்கான முயற்சிக்கான ஆரம்பகட்ட கூட்டம் தற்போது நடந்து ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே இங்கே ஒரு ஒப்பந்த அடிப்படையில் போராளிகளுடைய அனைத்து நலன்களுக்கும் நாங்கள் அவர்களுடைய நலன் சார்ந்த விடயங்களுக்கு ஒருமித்து பயணிப்பதற்காக நாங்கள் இந்த கூட்டத்தில் நாங்கள் ஒப்பந்த அடிப்படையில் உடன்பட்டிருக்கிறோம். இது இந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய போராளிகள் நலன்புரி சங்கத்துடைய ஒத்துழைப்பு இருக்கும். நன்றி.
மக்கள் நலன் சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள், அதாவது மக்கள் போராளிகள் மக்கள் நலம் சங்கம், மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகம், மற்றும் கட்சி சார்ந்து செயற்படுகின்ற ஜனநாயக போராளிகள் கட்சி, மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கம், இவ்வாறு பல தளங்களிலே வேலை செய்து செய்து கொண்டிருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் இங்கே ஒன்று கூடி எங்களுடைய எதிர்கால நிலைமைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி இருக்கின்றோம். அந்த வகையிலே போராளிகளாகிய நாங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டியதன் அவசியத்தை எல்லோரும் தெளி தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு கட்டமைப்பின் கீழ் இயங்குவதற்கு எல்லாருமே இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் ஒரு உறுதிப்பாட்டின் அடிப்படையிலே, ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே வேலை செய்வதற்கு த தயார் நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்திலே நாங்கள் அந்த பொது கட்டமைப்பு ஒன்றை நிறுவி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போன்று இன்றைய நிகழ்விலே பல்வேறுபட்ட அரசியல் கருத்துக்களும் இங்கே நடைபெற்றது. அந்த வகையிலே போராளிகள் எதிர்காலத்திலே அரசியலுக்குள் வர வேண்டிய தேவை, அவர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது மிகவும் எல்லோராலும் வலியுறுத்தப்பட்டது வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எதிர்காலத்திலே நாங்கள் எங்களுடைய அந்த அரசியல் பலத்தை, அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை எடுப்பதற்கான முயற்சிகளுக்கு எல்லா போராளிகளும் எல்லா போராளி கட்டமைப்புகளும் ஒத்துழைப்பு தருவதாக கூறியிருக்கின்றார்கள். எல்லோருடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் எங்களுடைய அரசியல் பலத்தை, எங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை பெறுவதற்கு தொடர்ந்து உழைப்போம். எங்களுடைய மக்களுடைய அந்த எதிர்கால எண்ணங்கள், அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வாக எங்களுடைய அரசியல் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டிய தேவையை இங்கே எல்லாரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு கூட்டு உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒன்றுபட ஒன்றுபட்டு செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே நாங்கள் ஒன்றுபட்டு செயற்படக்கூடிய அத்தனை வழிவகைகளையும் மேற்கொண்டு ஒன்றுபட்டு செயற்போம் செயற்படுவோம் என கூறிக்கொள்கின்றேன்.